வந்தவாசியில் பாட்டாளி மக்கள் கட்சி சார்பில் புதிய பொறுப்பாளர்கள் தேர்வு செய்ய ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசியில் பாட்டாளி மக்கள் கட்சி சார்பில் நடைபெற்ற ஆலோசனை கூட்டத்திற்கு பாமக கிழக்கு மாவட்ட செயலாளர் கணேஷ்குமார் தலைமை தாங்கினார். சிறுபான்மை மாநில தலைவர் ஷேக் மொய்தீன், பசுமை தாயக நிர்வாகி பொன்மலை, ஒன்றிய துணை சேர்மன் சக்திவேல், மாநில பொதுக்குழு உறுப்பினர் மன்னப்பன், வந்தவாசி ஒன்றிய துணை சேர்மன் விஜயன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். நகர செயலாளர் வரதன் அனைவரையும் வரவேற்றார். சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்ட சமூக நீதி பேரவை மாநில தலைவர் வழக்கறிஞர் பாலு பாட்டாளி மக்கள் கட்சிக்கு புதிய பொறுப்பாளர்கள் தேர்வு செய்ய ஆலோசனைகளை வழங்கி சிறப்புரையாற்றினார். இதில் கீழ்ப்பாக்கத்தைச் சேர்ந்த அதிமுக ஒன்றிய இளைஞரணி செயலாளர் ஜெகன், கீழ்ப்பாக்கம் திமுகவைச் சேர்ந்த வடிவேல் உள்ளிட்டவர்கள் பாமகவில் இணைந்தனர். அவர்களை சால்வை அணிவித்து வரவேற்றனர். நிகழ்ச்சியில் ஏராளமான பாமகவினர் கலந்து கொண்டனர்.
மாநில அளவில் சமூக நீதியை அமல்படுத்த வேண்டும் என்று சொன்னால் சாதிவாரி கணக்கெடுப்பு அவசியமானது. வன்னியர்களுக்கு 10.5 விழுக்காடு இடஒதுக்கீடு வேண்டும் என்று நாங்கள் கோரிக்கை விடுத்தோம். உச்சநீதிமன்றம் சுட்டிக்காட்டிய அறிவுறுத்தலின்படி கடந்த ஆண்டு 2023 ஜனவரி மாதம் 12ஆம் தேதி தமிழக அரசு ஒரு அரசாணை வெளியிட்டு 1989இலிருந்து தமிழ்நாட்டில் 20 விழுக்காடு இடஒதுக்கீட்டில் பயனடைந்த சமூகங்களுடைய விவரங்களை திரட்டி அதன் அடிப்படையில் 20 விழுக்காட்டில் உள்ஒதுக்கீடு வழங்குவதற்கான நடைமுறைகளை மேற்கொள்ள தரவுகளை வழங்க வேண்டும் என்று தமிழக அரசு ஒரு அரசாணை வெளியிட்டது. அந்த அரசாணை குறித்து பிற்படுத்தப்பட்ட ஆணையமும் தமிழக அரசும் ஆக்கப்பூர்வமான நடவடிக்கைகளை மேற்கொள்ளாமல் தொடர்ந்து அதை கால நீட்டிப்பு செய்து கொண்டிருக்கிறார்கள். சமீபத்தில் மேலும் ஒரு வருடம் அந்த தரவுகளை திரட்டுவதற்கான கால நீட்டிப்பு செய்து புதிய அரசாணை ஒன்றை கடந்த மாதம் 30ஆம் தேதி தமிழக அரசு வெளியிட்டது. இந்த சூழலில் தமிழக அரசு சொல்லுகிறது, சாதிவாரி கணக்கெடுப்பை நாங்கள் நடத்த மாட்டோம், மத்திய அரசு தான் நடத்த வேண்டும் என்று அவர்கள் சொல்வது என்பது சமூக நீதியினுடைய கோட்பாட்டிற்கு எதிரானது, மாநில சுயாட்சிக்கு எதிரானது. தொடர்ந்து மாநில சுயாட்சியை பேசக்கூடிய திமுக இப்பொழுது தங்களுக்கு இருக்கக்கூடிய அதிகாரத்தை எங்களுக்கு இல்லை என்று இவர்கள் மறுப்பது, சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்பட்டால் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒடுக்கப்பட்ட, தாழ்த்தப்பட்ட, பிற்படுத்தப்பட்ட சமூகத்தை சார்ந்தவர்கள் அந்த சமூகங்களுக்கான இடஒதுக்கீட்டு உரிமையை கோருவார்கள். அது தங்களுக்கு அரசியல் ரீதியான நிர்பந்தமாக அமையும் என்ற காரணத்தினால் அதை எடுப்பதற்கு தயங்கி வேறு வேறு சாக்குப்போக்குகளை திமுக அரசு சொல்லி வருகிறது.